வணக்கம். நீங்கள் பார்க்குற இந்த இடம் நம்ம ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டருங்க. இது 2023 டு 24ங்க. இந்த லேஅவுட் போட்டு நம்ம சேல் பண்ணோம். அப்போ வெறும் 1650 ரூபா CMDA RERA அப்ரூவலோட 80% லோனு. இதில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இடம் மட்டும் வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் பேர் வந்து இடம் ப்ளஸ் அப்படியே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணுறாங்க. இந்த 2024 முடியும் போது நம்மகிட்ட இந்த பீஸ் எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க. இப்போ வீடுகள் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, ஏகப்பட்ட வீடு குடியிருப்பு, குடியும் இருக்காங்க. உள்ள நிறைய மக்கள் குடியிருக்காங்க. வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஃபர்தராக பார்த்தீங்கன்னா. இப்போ அதுக்கு அடுத்து 2024 லாஸ்ட்டில் ஒன்று ஆரம்பித்து 2025இல் இந்த லேஅவுட்டு பக்கத்துலேயே நம்ம இன்னொரு லேஅவுட்டும் போட்டோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா CMDA RERA 1900 ரூபா, 80% லோனு. உங்களுக்கு பில்டிங் கட்டுறதுனாலும் அப்படியே லோனுக்கு போயிடலாங்க. அந்த மாதிரி ஒரு பிளானில் போட்டோம். இப்போ 2024 லாஸ்ட் ஜனவரியில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். இப்போ 2025 இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ நம்மகிட்ட பீஸ் இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சிஎம்டி அப்ரூவலில் ரெண்டே ரெண்டு பீஸ் இருக்குது. இப்போ பார்க்குறது அன்அப்ரூவலுங்க. இது வந்து அன்அப்ரூவல் பிளாட்ஸ் வந்து 1200 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட். இது farm land. இங்கே நம்ம ஃபார்ம் லேண்டும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெரிய பங்களா டைப் வீடு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். நீங்கள் எதை வேணாலும் செய்துக்கலாங்க. இது வந்து பட்டா உங்களோட பேர்லேயே பட்டா எடுத்து கொடுத்துருவோங்க. 1200 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் மினிமம். ஆனால் ஒரு கிரவுண்ட் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுலேயும் கொஞ்சம் பிளாட்ஸ் தாங்க இருக்குது. farm land இந்த வருஷம் தான் ஆரம்பித்தோம் நம்ம. ஜூலை போல் தான் வந்தது. இப்போ ரோடு ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. இது ஒரு gated community ங்க. ஸ்டார்டிங்லேருந்தே இது gated community. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா cctv camera வரப்போகுது. இப்போது நீங்கள் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள்.